Welcome to SKS Traders.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இந்த உலகத்துக்கு ஒரு தொடக்கம் இருக்கு. எழுத்துகளுக்கே முதல் எழுத்து அகரம் போல உலகத்துக்கே முதல் காரணம் ஆதி பகவன். எழுத்துகள் எல்லாம் அ என்ற எழுத்திலிருந்து தொடங்குவது போல இந்த உலகமும் ஒரு உயர்ந்த சக்தியிலிருந்தே தொடங்குகிறது. எல்லா தொடக்கத்துக்கும் ஒரு உயர்ந்த மூல காரணம் உண்டு என்பதே கருத்து. அந்த நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையும் நேர்மையோட தொடங்குறோம்.
துறப்பு டிஸ்களைமர். இந்த வீடியோ கல்வி மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இதில் பயன்படுத்தப்படும் காட்சிகள், படங்கள் மற்றும் ஒலி வடிவங்கள் அனைத்தும் கலைநயத்துடன் AI மூலம் உருவாக்கப்பட்டவை. திருக்குறளின் அர்த்தம் பொதுவான விளக்கமாக வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் மரபையும் திருவள்ளுவரின் பெருமையையும் மரியாதையுடன் வழங்குகிறது. Presented by SKS Traders.